ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் மாவட்டத்தில் இருக்கிற திருப்பாசூர் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருவள்ளூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா 50 கிலோமீட்டரில் இருக்குது இந்த கோவில். நாங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து அடைஞ்சிட்டோம். கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அமைதியாக இருந்துச்சு. இக்கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக அழகாக நீட்டாக வச்சுருந்தாங்க. சரி, நாங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு கோவில் அப்போதைக்கு வந்து ஓப்பன் ஆகலை. சரி, இவங்க பூசாரி வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கோவிலோட சிறப்புனா என்னன்னு சொல்லணும்னா, இந்த கோவிலே ஒரு சிறப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. யாரால் கட்டப்பட்டதுன்னா நம் அனைவராலும் அறிஞ்ச கரிகால சோழன் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு ஏற்றால் போல் கோவில் உள்நுழையும் வழியிலேயே பார்த்திங்கன்னா நல்ல கல்வெட்டில் பொறிச்சு வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் நிறைய இடத்துல கல்வெட்டுகள் காணப்படுகின்றது. இந்த கல்வெட்டுகள் எதை பற்றி சொல்லுதுன்னா, இந்த கோவிலோட வரலாற்றை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் குறும்பன் என்ற மன்னன் கரிகாலன் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஆட்சி செய்து வந்தான். அவ்வழியே வந்த கரிகாலன் இந்த இடத்தில் வந்து ஒரு கோவில் கட்டணும்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அந்த மன்னன் பார்த்தீங்கன்னா கரிகாலனுக்கு கோவில் கட்டுறதுக்கு அனுமதி வழங்கலை. அதனால கரிகாலன் கோபம் உற்று போர் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான். கரிகாலன் படை பார்த்தீங்கன்னா போருக்கு தயாராகி வராங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வெற்றி அடையவே முடியல. ஏன்னா ஆகாயத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அம்பு மழையாக போய்ந்து கரிகாலனுடைய எல்லா படைகளும் காணாமல் போயிடுச்சு. அந்த போர்க்களத்திலிருந்து தப்பித்த கரிகாலன் சோழ படையினுடைய தளபதி பார்த்தீங்கன்னா கரிகாலன்கிட்ட வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் கரிகாலன் என்ன பண்ணுறான்னா போயிட்டு சிவபெருமான்கிட்ட முறையிடுறான். இந்தமாரி என்னால் அவங்க வெற்றி அடையவே முடியல, என்ன காரணமும் எனக்கும் தெரியல, நீங்கள் கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சிவபெருமானிடம் கேட்குறான். அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து காளி வந்து உதவி செய்கிறாங்க, சரி நான் வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து ஒரு நந்தியை அனுப்புகிறாங்க. நந்தி கிட்ட பார்த்தீங்கன்னா விலங்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நந்தி வந்து இந்த இடத்துக்கு வந்து காளி தேவியை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ காளிக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ சிவபெருமான் தான் நம்மளை சிறைபிடிக்கிறதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் காளி தேவியும் கோவத்தை தணித்து அந்த விலங்கை அவங்க மாட்டிக்கிருக்காங்க காலில். அதுக்கப்புறம் கரிகாலன் வந்து மறுபடியும் படையை திரட்டின்னு வந்து அந்த குறுநில மன்னனை வந்து வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்று அந்த இடத்த எல்லாமே சிவபெருமானுக்காக அர்ப்பணிச்சிடறாரு கரிகாலன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரிகாலனுக்கு ஒரு செய்தி வந்து தெரிய வருது. ஒரு மூங்கில் புதற்குள்ள பசுமாடு ஒன்று போயிட்டு போயிட்டு வருதுன்னு கரிகாலனுக்கு தெரிய வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு என்னன்னு போய் பார்த்தா மூங்கில் புதரை ஆளுங்களை வச்சு சரி செய்கிறாரு கரிகாலன். அப்புறம் பார்த்தா கரிகாலனே வந்து வாசு என்னும் மரம் வெட்டும் கருவி கொண்டு மூங்கிலை வெட்டிய போது ஒரு புதரிலிருந்து செங்குருதி வெளிப்பட்டது. அரசன் வந்து வெட்டுவதை நிறுத்திவிட்டு சோதித்து பார்த்தபோது சிவலிங்கம் இருந்ததை கண்டான். தன்னுடைய தவறுகளை வருந்தி ஒரு பெரிய கோவிலை ஒன்றை கட்டினான் கரிகாலன். கோடாரியை பயன்படுத்தியதால் லிங்கத்தில் உள்ள தழும்புகளை இன்றும் காணலாம். மேலும் லிங்கம் சற்று இடது பக்கம் சாய்ந்துள்ளது. லிங்கத்தின் மீது வடு இருப்பதால் இந்த லிங்கம் மனித கைகளால் தொடப்படாமல் தெய்வத்தை தொடாமல் பூஜைகள் செய்யப்படுகிறது. இக்கோவிலின் தனி சிறப்பு என்னவென்றால் இந்த கோவிலின் நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தில் 11 விநாயகர்களை கொண்ட குழு உள்ளது. திருமண ஒற்றுமைக்காக பக்தர்கள் தன் காதலி தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். மேலும் பக்தர்கள் தங்கள் திருமண திட்டங்களிலிருந்து தடைகளை நீக்க பிரார்த்தனை செய்கிறார்கள் இந்த கோவிலில். இது ஒரு பாடல் பெற்ற தலம் என்று சொல்கிறாங்க. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இங்கே வந்து வழிபட்டிருக்காங்க. அந்த காலத்திலிருந்து இருக்கிற மூங்கில் மரமும் ஒன்றும் இந்த கோவிலில் பராமரிச்சுட்டு வராங்க. இது போன்ற பழமையான கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.